அதற்குண்டான பெரிய விளைவை அது எவனா இருந்தாலும் சந்திக்கணும். இந்த நேரத்தில் சொல்றேன் நான். பாரத் மாதா கி. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவன் அவன் பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு சரியா தூக்கம் இல்லாம 3 நாள் தொடர்ச்சியா வேலை செய்யற காவலர் நான் பார்த்திருக்கேன். அப்ப அவன் வேலையை செய்யற காவலன், அவனை போய் நீ அடிக்கிறதுக்கு, நீ அடிக்கணும்னா போய் பாகிஸ்தான் அடி, உங்க பிள்ளை நீங்க அடிச்சுக்கங்க. ஒரு காவல் பணிக்கு, பாதுகாப்பு பணிக்கு வந்திருக்க காவல்துறை அடிக்க நீ யாரா? இதெல்லாம் இனிமேல் இந்த வேலை நடந்துச்சு அப்படின்னா இது மிகப்பெரிய போராட்டமா வெடிக்கும். நாங்க திரும்பவும் சொல்றோம், இன்னைக்கு மரியாதைக்குரிய நம்ம ஆம்ஸ்ட்ராங் சகோதரர் இறந்துட்டாரு, படுகொலை செய்யப்பட்டாரு. அதன் தொடர்ச்சியா மூணாவது என்கவுண்டர் சென்னையில நடந்துட்டு இருக்கு. காவல்துறை கையில வெங்காயத்தை உரிச்சிட்டு இல்ல, தொட்டில்ல போட்டு போயிட்டே இருப்பாங்க. திரும்ப சொல்றோம், உன் வன்முறையெல்லாம் கொண்டு வந்து இங்க காட்டாத. நீ யாராவது இரு, உன் வன்முறை இங்க காட்டாத. ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நாங்க போராட்டம் பண்றோம், நீ போராட்டம் பண்ணு, கருத்தை கருத்தால போத்துக்கலாம். அதை விட்டுட்டு நீ தான் கை இருக்கு அப்படின்னா எல்லா மேலும் கை இருக்கு. அது தேவையில்லாத ஒரு விஷயம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்துடும். அமைதி பூங்காவா இருக்கு. தயவு செய்து உளவுத்துறை இதை நீங்க மேலிடத்துக்கு கொண்டு போங்க, முதலமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு போங்க. ஏன்னா கீழே நடக்கிற விஷயம் எல்லாமே முதலமைச்சர் தெரியுமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதனால இந்த கோயிலுக்கு முன்னால எந்த கடையும் கட்டக்கூடாது என்பது இந்து பரிவார கூட்டமைப்புடைய கோரிக்கையாகவும், மாகாளியம்மன் கோயிலை ஆண்டாண்டு காலமா கும்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த குலதெய்வமா ஏத்துட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களோட கோரிக்கையாகவும் இருக்கு. எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அருமைக்குரிய சகோதரர் சேகர் பாபு உடனடியா நேரடியா தலையிடுங்க. அடுத்தடுத்த போராட்டம் அது பெருசாகும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த். பாரத் மாதா கி
ஜெய்! ஜெய்!
மாதா கி
ஜெய்!